இந்த கொம்புன்ற சைஸை பார்த்தாலே வேகமாக கிடக்கு, இடிச்சு போடுமோன்னு சொல்லி.
தகரம் மாதிரி கட்டி அடைச்சிருக்கு பாருங்க. அந்த அதுக்குள்ள வச்சு தான் நாளைக்கு இந்த கிடாயில வெட்டுவாங்க.
ஜனங்கள் இதால பார்த்து தானே ரோட்டு வழியை வெட்டுப்பாடுகள் வருதுன்னு சொல்லி அதால மறைச்சு நீங்க பலியிடும்.
போன முறை யூடியூபர்ஸ் ஒருத்தர் வந்து எடுத்தான், எடுத்துட்டு சொன்னார் நகைன்ற விலையா ஆட்டின்ற விலையன்னு கேட்கலாம்.
ஆ
வணக்கம் உறவுகளே, நாங்கள்லாம் உங்களோட யாழ் பிரதர்ஸ்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் தான் உங்களோட யாழ் பிறதர்ஸ். இந்த வீடியோவில் என்ன சம்பந்தமாக நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம்னு சொல்லி சொன்னால்,
இலங்கையில யாழ்ப்பாணத்துல சித்தன்கேணி என்ற ஊர்ல வேள்விக்கு வளர்த்த கிடாய்களை தான் நாங்க இன்றைக்கு போய் உங்களுக்கு காட்ட போறோம்.
அதோட இந்த காணொலியை புதுசாக பார்க்க வந்த யாரன் வந்திருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டையும் எங்களுக்கு தாங்க.
வாங்கோ காணொளிக்குள்ள போகலாம்.
போகலாம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இங்கே வந்துட்டோம். உங்களுக்கு கிடாயை காட்டுறதுக்காண்டி வந்திருக்கிறோம். பாருங்க என்ன பெரிய கிடாயன்னு சொல்லி. இந்த கிடாயை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் அப்படியும் ஒரு வருஷத்துக்கு மேலே வளர்த்துருக்கணும் போல இருக்கு. இந்த கொம்புன்ற சைஸை பார்த்தாலே வேகமாக கிடக்கு, இடிச்சு போடுமோன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீட்டையே மூன்று கிடாய் கட்டியிருக்கு பாருங்க. அப்படியே இன்னொரு வீடை வந்து நாங்கள் கிடாயின் அளவை பாருங்க, அப்படிதான் பெருசா நிக்குது. அப்படியே உள்ளுக்கையும் கயிற்றுக்கையும் கட்டி விட்டுருக்கணும் பாருங்க, ஒரு கயிறு மாதிரி பட்டி கட்டி போல இருக்கு. பெரிசா தான் இருக்கு கிடாயை பார்க்கவே, எல்லாமே பயங்கரமா தான் நிக்குது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா இந்த கிடாயை காட்டியிருப்போம். அந்த கிடாயை வளர்த்த அன்னையத்தை தான் நாங்க இப்ப கதைக்க போறோம்.
ஓ வணக்கம்.
வணக்கம் அண்ணன். என்னன்னு சொன்னா இந்த கிடாயை வந்து எவ்வளவு காலம் வளர்க்குறீங்க?
ஏன்னா நாங்கள் இப்போ விட்டு ஒரு ஆறு மாதம் தான்.
ஆறு மாசம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து என்ன சாப்பாடு போடுவீங்க?
சாப்பாடு வந்து உளுந்து, மற்ற சணல் கொட்டை, மற்ற இல்லை புண்ணாக்கு, மற்ற இந்த பச்சரிசி தவிடும் இதை நாங்கள் புறாத நிப்பாட்டி புழுங்கரிசி தவிடு வச்சுனாங்க. இவ்வளோ தான் சாப்பாடு.
உங்க உங்களோட கிடாயை பார்க்கணும் பயங்கரமா தான் நிக்குது, ஒரு ஆளுன்ற அளவுக்கு தான் நிக்குது.
ஆ
சரியா? இது வந்து நேர்த்திக்காண்டி தான் வளர்க்குறீங்களோ இல்ல லாப நோக்கத்தோட வளர்ப்பீங்க?
இது வந்து இந்த அப்பான்ற தகப்பன் தகப்பனுக்கு அப்புக்குட்டியார், அப்புக்குட்டியார் செல்லத்துரை தாசநாயகம்
அப்ப குட்டி
அதனால இப்ப நாங்கள் எந்த பிள்ளையும் வாங்கி விட்டாங்க.
ஓ,
பஞ்சா தலைமுறை நடக்கும்.
அஞ்சாவது தலைமுறை நடக்குது. இது வந்து நாளைக்கு விடிய கோயில கொண்டே வெட்டுறது.
கோயில்ல கோயில்ல ஒன்றே சுத்தி பட்டுவோம்.
அந்த கோயில்ல வந்து கிடா வந்து மறைச்சு வெட்டுறதுக்கான காரணம் என்ன?
காரணம் என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனை வந்தால் ஓ ஓ ஓ பிரச்சனை வந்தല്ലോ கடை வெட்டக்கூடாது அந்த இதுல அரசாங்கம் கடைசியா தீர்த்து விட்டாது கோர்ட்டில்.
ஆ, பிரச்சனை வந்து ஓ
இப்படி ஜனங்கள் இதால பார்த்து தானே ரோட்டு வழியை வெட்டுப்பாடுகள் வருதுன்னு சொல்லி அதால மறைச்சு நீங்க பலியிடும் போட சொன்னதா அதை செய்த நாங்க.
வெட்டுப்பாடு நடக்குது. அந்த காரணத்துக்காண்டி தான் இப்ப மறைச்சு வெட்டுப்பாடு.
ஓ ஓ
சரி, நன்றி அண்ணா. உங்களோட வளர்ப்பு நல்லா இருக்கு, வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி. சரி சரி.
இந்த கிடாயை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிடாயை வந்து பன்னெண்டு லட்சத்துக்கு கிட்ட வருமாமன்னு சொல்லி சொல்லினோம். எங்களுக்கு எவ்வளோ விலை என்ன மாதிரின்னு தெரியலை. ஆனால் பன்னெண்டு லட்சம் வருமாமன்னு சொல்லி வளர்த்த ஓனர் தான் சொல்கிறார். மற்றது வந்து இது முற்று முழுதுமே நேர்த்திக்காக தான் தாங்க வளர்க்குறேன்னு சொல்லி சொல்லினேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ இவற்றை கிடா வளர்த்த அண்ணன் தான் வந்து நிற்கிறோம். ஆ, வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம்.
என்னன்னு சொன்னால் எவ்வளோ காலம் இந்த கிடா நீங்கள் வளர்க்குறீங்க?
இது நாங்கள் நாலு வருஷம் வளர்க்குறோம்.
நாலு வருஷம் வளர்க்குறீங்க. இதுக்கான சாப்பாடுகள் அதுகள் என்ன?
அது இல்லாமல் உளுத்தங்குருணி, எள்ளு புண்ணாக்கு அப்படின்னு சாமான்.
அப்படி தான் வளர்ப்பீங்க.
ஓ அப்படியா. நான் சின்னெல்லாம் சும்மா தவிடு வளர்ப்போம். இப்போ இந்த வளர்க்க வலிக்கிறீங்க அப்படி வளர்க்குறோம்.
இது என்ன நேத்திக்காண்டி வளர்க்குற நீங்களோ இல்லாட்டிக்கு இது ஒரு பெசன் மாதிரி?
இது அரை பசன் இல்லை, ஃபுல்லாக நேர்த்திக்காண்டி.
நேத்திக்காண்டி
இதில் ஒரு லாபம் வந்தது இல்லை இல்லை.
இல்லை. இது வந்து கோயிலே என்ன காசு கட்டி வெட்டுறதா இல்லாட்டிக்கு?
ஓ காசு கட்டி ஐயாயிரம் வந்து இப்போ இப்போ கோயில் புதுசாக செஞ்சாங்களோ இப்போ காசு கட்டி.
காசு கட்டி காசு கட்டி. இது வந்து எவ்வளோ காலம் இந்த கிடா வந்து வெட்டப்படுது?
இது எங்கள் அப்பாண்ட காலத்துலேருந்து அப்பப்பாண்ட காலத்துலேருந்து வெட்டினேன்.
வெட்டுவீங்க. அதுதான் நான் கேட்கறதுக்காண்டி வந்தேன்னா. சரி, ஓகே, நன்றி. வேற எதுவும் சொல்ல விரும்புறீங்க
முழுக்க இல்லை, முழுக்க முழுக்க இது இந்த கோயிலுக்காண்டி வளர்க்குறது.
கோயிலுக்காண்டி?
ஒரு லாபம் நோக்கம் வந்து இல்லை, ஒன்றும் இல்லை.
லாப நோக்கம் ஒன்றுமே இல்லை.
எல்லாம் சொல்லாங்களோ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வேணா நீங்கள் சொல்லுங்க. போன முறை யூடியூபர்ஸ் ஒருத்தர் வந்து எடுத்தான், எடுத்துட்டு சொன்னார் நகைன்ற விலையை ஆட்டின்ற விலைன்னு கேட்கலாம்.
ஆ, நகைன்ற
அவ்வளோத்துக்கு ஆடின்ற விலை போய் கொண்டிருக்கிறது.
போய்க்கொண்டு
ஆனால் அதுன்ற வளர்ப்பு சாப்பாட்டுக்கு எல்லாம் அது கணக்கான இதுதான்.
நீங்கள் இப்போ சும்மா நேத்திக்காண்டி வளர்க்குறது மதிப்பு கேட்கக்கூடாது.
அப்படியா?
எவ்வளவு மதிப்பு போகும்?
அதெல்லாம் சாப்பாடுகள் வச்சு அந்த கணக்கு கோயிலில் என்ன மாதிரி வெட்டி போட்டு அந்த விலைக்கு தான் கொடுக்குறேன்.
கோயிலில் வந்து இப்போ நீங்கள் இது வந்து ரச்சிக்கு கொடுக்க மாட்டீங்க, வேறு யாரும் வந்து வாங்குவீங்க.
ஓ அப்படி.
அப்படித்தான்.
இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்னு சொன்னால், நாளைக்கு இந்த வேள்வி வந்து நடக்க போகிற கோயிலை உங்களுக்கு ஒருக்கா காட்டுவோம்னு தான் நாங்கள் வந்து நாங்கள் இந்த கோயிலில் தான் வந்து நாளைக்கு இந்த வேள்வியை கிடாய்கள் இப்போ வளர்க்குற கிடாய்கள் நாங்கள் நாங்கள் இப்போ உங்களோட வீடியோவில் காட்டுற கிடாய்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து நாளைக்கு இந்த கோயிலில் தான் நாளைக்கு வெட்ட போகிறாங்க. அப்போ அதுக்கான இடத்தை காட்டுவோம்னு தான் உங்களுக்கு நாங்கள் காட்டுறதுக்காக வந்திருக்கிறோம். அதோட வந்து இந்த இதால தகரம் மாதிரி கட்டி அடைச்சிருக்கு பாருங்க, அந்த அதுக்குள்ள வச்சு தான் நாளைக்கு இந்த கிடாயில வெட்டுவாங்க. ஏன்னாண்டா ஆக்கள் ஆக்களுக்கு காட்ட மாட்டாங்க, தெரியக்கூடாதுன்றதுக்காக. அது வந்து ஒரு ஒரு வித்தியாசமான முறையில உள்ளுக்க வச்சு தான் வெட்டுவாங்க. ஒவ்வொரு ஒரு கிடாயா இதுக்குள்ள கொண்டு போய் தான் அதை வெட்டுறது. வெட்டிட்டு கொண்டு வெட்டிட்டு இப்போ இந்த எடுத்து கொண்டு வர்றதை தான் பார்க்கலாம் முடியும். நேரடியா ஒருத்தருமே வெட்டுறதை பார்க்க முடியாது. அது ஒரு இதான க இதாகத்தான் வச்சு நடத்துறாங்க. அதோட வந்து இந்த கோயிலையும் படிவ பாருங்க. இந்த கோயில்ல தான் இந்த வேள்வி நடக்க போகுது நாளைக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த வாசல் கொண்டு போகிற வாசல் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. அந்த வாசலையும் காட்டுறோம். அந்த உள்ளுக்கு எடுக்கலாமா தெரியல, இதுக்கு நாங்கள் எடுத்து பார்க்குறோம். உள்ளுக்கு போய் கிடாய எதால கொண்டு போகிறாண்ட அந்த வாசலையும் உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். உள்ளுக்கும் எப்படி இருக்குன்றக்கா பாருங்க. இந்த இதுக்கு தான் வச்சு வெட்டுவாங்க நாளைக்கு. இதில் வச்சு தான் இந்த இதால் வெட்டுறது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ கடைசியாக எல்லா கடைகளையும் காட்டி கொண்டு வந்துட்டோம். இப்போ இறுதியாக ஒரு வீட்டில் கட்டி இருக்கிற கடையில தான் நாங்கள் இப்போ உங்களை காட்டி கொண்டிருக்கிறோம். அதில் சின்ன கடையாலெல்லாம் கட்டி வச்சிருக்கணும். இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.